ஹாய் வீவர்ஸ், இந்த 2025இல், அதாவது இந்த மே மாதம் வரை மிக முக்கியமான அறிவியல் முன்னேற்றங்கள் என்ன என்பதை பற்றி இந்த டாபிக் ஆராய்கின்றது. முதலாவது தான் கிறிஸ்பர் 3.0 என்ற மரபணு திருத்த புரட்சியாகும். இது தொடர்பாக நாம் ஏற்கனவே விரிவான வீடியோ ஒன்றை இந்த சேனலில் வெளியிட்டிருந்தோம். இது என்னவென்றால், கண்ணாடி கத்தி போல் துல்லியமாக எமது டிஎன்ஏயை திருத்தி பல நோய்களிலிருந்து எம்மை விடுவிக்கும் மிக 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 ஒரு புதிய ஒரு டெக்னாலஜியுடன் கூடிய முறையாகும். இதுதான் கிறிஸ்பர் 3.0. விரிவான தகவல்களுக்காக இன்டர்நெட்டினை அல்லது எமது அந்த வீடியோவினை சர்ச் பண்ணி பாருங்கள். அடுத்தது, இதில் பிறப்பிலேயே உள்ள நோய்கள், அதாவது பிறப்பிலேயே ஒரு ஒரு கேன்சர் வந்தால் அதனை இதனால் குணமாக்கலாம் இந்த கிறிஸ்பர் 3.0 இந்த மெத்தடின் ஊடாக. அடுத்தது, விவசாயத்தில் இது வலிமையான பயிர்களை உருவாக்க வித்திடும் என்று கூறுகிறார்கள். இதுதான் இந்த 2025இல் முதலாவது மிக பெரியதொரு கண்டுபிடிப்பாக காணப்படுகின்றது. இரண்டாவது கண்டுபிடிப்பு என்ன என்று இப்பொழுது பார்ப்போம். அதுதான் குவாண்டம் கம்ப்யூட்டிங் என்பது. இப்பொழுது IBM நிறுவனமும் கூகுள் நிறுவனமும் ஒரு மிகப்பெரிய சாதனையை புரிந்துள்ளன. 2025இல் சுமார் 1000 வகையான 1000த்திற்கும் மேலான குவாண்டம் பிட்ஸ், கோபிட்ஸ் அல்லது கியூபிட்ஸ் என்று சொல்வார்கள். இந்த 1000 கியூபிட்ஸ் கொன்ற மிக வினைத்திறனுடன் கூடிய கம்ப்யூட்டர்கள், குவாண்டம் கம்ப்யூட்டர்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த குவாண்டம் கம்ப்யூட்டர்கள் எவ்வளவு வேகம் தெரியுமா? 10x வேகம் என்பார்கள். அதாவது ஏற்கனவே நாம் கண்டுபிடித்துள்ள மிக அதிவேகமான கம்ப்யூட்டரை விட 10 மடங்கு வேகமாக இவை வேலை செய்யக்கூடியவை. இதுதான் 1000+ கியூபிட்ஸ் ஸ்பீட் என்று கூறப்படும். இப்பொழுது இதன் மிக முக்கியமான பயன்பாடு என்னவென்றால், மருந்துகளை இது ஆர்டிஃபிஷியலாக, அதாவது AI டெக்னாலஜியின் ஊடாக கண்டுபிடிக்கின்றது. மருந்துகளை கண்டுபிடிக்க மனிதன் மண்டையை பீத்து கொண்டு இருக்கிறான். பல பல புதிய புதிய மருந்துகளை கண்டுபிடிக்கும் போது புதிய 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 நோய்களும் தோன்றிக் கொண்டிருப்பதே அதற்கு காரணம். என்றாலும் இந்த புதிய டெக்னாலஜி, இந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங் என்பது மருந்துகளை அது தானாக கண்டுபிடிக்கின்றது. என்றாலும் இது ஒரு வைத்திய நிபுணரின் ஒரு மேற்பார்வையின் கீழ்தான் நடத்தப்பட வேண்டும் என்ற முக்கியமான கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் 2030ற்குள் இந்த குவாண்டம் என்பது இன்டர்நெட்டிற்கும் வந்துவிடும். அதாவது குவாண்டம் இன்டர்நெட். குவாண்டம் என்றால் இது தொடர்பாக விரிவான வீடியோக்கள் எமது சேனலில் உண்டு, அல்லது இன்டர்நெட்டில் தேடி பார்க்கலாம். நீங்கள் மிக சிறிய அணு நிலையில் எந்த ஒரு விடயத்தையும் ஆய்வு செய்யும் ஒரு தொழில்நுட்ப விஞ்ஞான முறையாகும். அணுநிலைக்கே சென்று எதனையும் ஆய்வு செய்யும். அப்பொழுது எந்த ஒரு விடயமும் இரண்டு நிலைகளில் இருப்பதை, துகள் வடிவிலும் அலை வடிவிலும் இருப்பதை கண்டு கொள்ளலாம். மனிதர்களாகிய நாம் கூட துகள் வடிவிலும் அலை வடிவிலும் இருக்கிறோம் என்பதுதான் குவாண்டம் கொள்கை. ஆகவே எல்லாம் இரண்டு வடிவங்களில் இருக்கின்றது. அதனை இந்த குவாண்டம் நிலையில் அறிந்து கொள்ளலாம். ஆகவே குவாண்டம் நிலைக்கு ஒரு கம்ப்யூட்டிங் அல்லது எது சென்றாலும் அந்த நிலையில் ஆய்வினை மேற்கொண்டால் அது மிக துல்லியமானதாக இருக்கும். எனவே எதிர்காலத்தில் 2030ற்குள், இந்த 2025இல் இந்த குவாண்டம் கம்ப்யூட்டர் சுமார் 1000 பிளஸ் கியூபிட்ஸுடன் மருந்துகளை கண்டுபிடிக்கும், 10x வேகத்துடன் மருந்துகளை கண்டுபிடிக்கும் அந்த பணியில் இப்பொழுது ஈடுபட்டுள்ளது. அது மாதிரி தான் 2030 ஆகும்போது இன்டர்நெட்டு குவாண்டமாக மாறிவிடலாம் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. குவாண்டம் இன்டர்நெட் என்று இதற்கு கூறலாம். இப்பொழுது நாம் பாவிக்கும் இன்டர்நெட் நார்மலான இன்டர்நெட், பிசிக்கலான சாதாரண இன்டர்நெட். ஆனால் குவாண்டம் இன்டர்நெட் என்பது நாம் இப்பொழுது நினைத்து பார்க்க முடியாத அளவு மிக சிறிய தொழில்நுட்பத்தில் வந்துவிடும். எம்மால் இப்பொழுது கற்பனை செய்தே பார்க்க முடியாத அளவு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதத்தினை எமக்கு அது தரும் என்று இப்பொழுதே நாம் எதிர்பார்க்கலாம். அடுத்தது இந்த 2024 இதுவரை மே மாதம் வரை என்ன முக்கியமான அடுத்த முன்னேற்றம் என்றால் AI மூளை இடைமுகம் என்பது நியூரோலிங்க் என்ற நிறுவனத்தினால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தும் தனியான ஒரு வீடியோ எமது சேனலில் உண்டு. ஆகவே இந்த 2025 மேற்கொள்ளப்பட்ட இந்த முக்கியமான AI மூளை என்பது குறித்து ஒரு விரிவான இரு வீடியோக்களை நாம் பதிவு செய்துள்ளோம் இந்த சேனலில். நீங்கள் இந்த சேனலை, அதாவது எமது சேனலிற்கு சென்று வீடியோக்களின் கீழ் அவற்றை தேடி பார்க்கலாம். எலான் மஸ்கின் இந்த நியூராலிங்க் என்ற நிறுவனம் அமெரிக்காவின் நிறுவனம், எலான் மஸ்கின் தலைமையில் தான் நடத்தப்படுகின்றது. இந்த பரிசோதனைகளை AI மூளை இடைமுகம் என்ற பரிசோதனைகளை, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் பிரெயின் என்ற அந்த பரிசோதனைகளை 2025 இருந்து இந்த மே மாதம் வரை மும்முரமாக செய்து கொண்டிருக்கின்றது. அதாவது ஒரு சிப்பினை மூளையில் வைத்தால், மூளையின் உள்ளே அல்லது மூளைக்கு வெளியே ஒரு சிப்பினை வைப்பதன் மூலமாக அந்த சிப் ஆனது கம்ப்யூட்டருடன் இணைக்கப்பட்டு அந்த மனிதன் சிந்திப்பது கம்ப்யூட்டரில் அவ்வாறே ஒரு பணியாக ஒரு வேலையாக தொடங்கும். இதுதான் AI மூளை என்பது. அதாவது மனிதன் கைகளை அசைக்க தேவையில்லை, கால்களை அசைக்க தேவையில்லை, எழுந்து செல்ல தேவையில்லை, சும்மாவே கம்ப்யூட்டரினை இயக்கிக் கொண்டே செல்லலாம். இதுதான் இந்த AI மூளை என்பதாகும். ஆகவே இது எவ்வாறு இது நடைபெறுகின்றது என்றால், ஏழை நினைவு பெட்டகம் என்ற ஒரு முக்கியமான அந்த சிப்பில் பதியப்பட்டுள்ள ஒரு டெக்னாலஜியின் மூலமாகும். அந்த AI நினைவு பெட்டகமானது எமது மூளையில் உள்ள அந்த நியூரோன்களின் அசைவினை, நியூரோன்கள் எவ்வாறு வேலை செய்கின்றன என்பதை கண்டுபிடித்து அதன் அசைவுக்கேற்ப, அதன் இயக்கத்திற்கேற்ப அந்த அதிர்வுகளை கம்ப்யூட்டரிற்கு அது வழங்குகின்றது. எனவே கம்ப்யூட்டர் அது மாதிரியே இயங்குகின்றது. முக்கியமாக இது யாருக்கு பிரயோசனமாக இருக்கும் என்றால், எம்ஐ மாதிரி சாதாரண மனிதர்களை விட அல்சைமர்ஸ் என்ற மிகப்பெரிய ஒரு மறதி நோய் உண்டு, அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது பார்க்கின்சன் டிசீஸ் போன்ற ஒரு கை கால்களை அசைக்கவே முடியாமல் இருப்பவர்கள், இவர்களுக்கு உதவும். ஏல்சைமர்ஸ் டிசீஸ் என்பவர்களை விட பார்க்கின்சன்ஸ் டிசீஸினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகவும் முக்கியமாக இது உதவலாம். மற்றும் இந்த ஏல்சைமர்ஸ் டிசீஸ் என்ற இந்த மிகப்பெரிய மறதி நோயினை மீண்டும் இந்த AI மூல நினைவுகளை மீட்டலாம் என்ற ஒரு ஆய்வு கூட நடைபெறுகின்றது. அதாவது இது இந்த நியூரோலிங்க் இந்த நிறுவனத்தின் மூலம் அல்ல, வேறாக இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆய்வு எவ்வாறு நடைபெறுகின்றது என்றால், இப்பொழுது ஏல்சைமர்ஸ் டிசீஸ் என்பது வந்தவர்கள் ஒவ்வொரு நொடியும் நடக்கும் நிகழ்வுகளை மறந்து கொண்டே இருப்பார்கள். இது மிக ஒரு பயங்கரமான ஒரு நிலையாகும், வாழ்வதற்கு மிகவும் சிக்கலான ஒரு நிலையாகும்.
ஆகவே இந்த AI technology வளர்ந்து அவர்களது மூளையில் ஒரு சிப்பினை பொருத்துவதன் ஊடாக அந்த சிப் ஆர்டிஃபிஷியலாக வேலை செய்து இந்த AI ஊடாக நினைவுகளை, அவர்கள் மறக்கும் நினைவுகளை அதை ஆர்டிஃபிஷியலாக வெளியில் கொண்டு வந்து அந்த பணியை செய்ய போகின்றது என்ற ஒரு ஆய்வும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே இதுவரை நாம் இந்த வீடியோவின் ஊடாக சில முக்கியமான விடயங்கள் குறித்து, அதாவது 2025இல் அறிவியலில் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த வீடியோவை நாம் உருவாக்கி கொண்டிருப்பது 2025 மே மாதம் 24ஆம் தேதியாகும். இந்த வேளை வரை முக்கியமாக ஜெனரல் சயின்ஸில், அதாவது பொது விஞ்ஞானத்தில் நடைபெற்று கொண்டிருக்கும் முக்கியமான அந்த ஆய்வுகள் குறித்தும் முக்கியமான முன்னேற்றங்கள் குறித்தும் தான் நாம் பார்த்தோம். அதில் முதலாவது தான் கிறிஸ்பர் டெக்னாலஜி என்ற மரபணு திருத்த புரட்சி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அது நோய்களை கட்டுப்படுத்துவதிலும் டிஎன்ஏயை மாற்றுவதனூடாக மற்றும் விவசாயத்தில் வலிமையான பயிர்களை உருவாக்கவும் இது உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து இரண்டாவதாக நாம் கலந்துரையாடியதுதான் குவாண்டம் கம்ப்யூட்டர் என்பது பற்றி. IBM மற்றும் கூகுள் நிறுவனங்கள் இந்த சாதனையை புரிந்து கொண்டிருக்கின்றன. மேலும் இதனால் இந்த இப்பொழுது உள்ள கம்ப்யூட்டரை விட 1000 மடங்கான ஸ்பீடில், கியூபிட்ஸ் எனப்படும் ஸ்பீடிலும் மற்றும் 10 மடங்கான வேகத்திலும் இயங்கி மருந்துகளை கண்டுபிடிக்கும் பணியில் அந்த கம்ப்யூட்டர்கள் ஈடுபடுகின்றன. மற்றும் 2030 ஆகும் போது குவாண்டம் கம்ப்யூட்டிங் என்ற துறையே தனியாக வளரும் என்ற நிலைக்கு இப்பொழுது வந்துள்ளது என்பதும் இரண்டாவதாக பார்த்தோம். மூன்றாவதாக நாம் பார்த்ததுதான் AI மூளை இடைமுகம் என்பது. எலான் மஸ்கின் நியூரோலிங்க் நிறுவனத்தின் ஊடாக இந்த பரிசோதனைகள் நடைபெற்று ஒரு சிப்பின் ஊடாக கை கால்களை அசைக்க முடியாத ஒருவர் நினைவின் மூலமாகவே கம்ப்யூட்டரை கட்டுப்படுத்தும் ஒரு இடைமுக பரிசோதனை தான் இது என்பதை பார்த்தோம். மேலும் இந்த அல்சைமர்ஸ் போன்ற டிசீஸிற்கான AI டெக்னாலஜியினூடாக நினைவுகளை மீட்டும் ஒரு நிகழ்வு நடைபெற்று கொண்டிருப்பதையும் மற்றும் சிந்தனையாலேயே கம்ப்யூட்டர் மட்டுமல்ல ஏனைய எலக்ட்ரானிக் சாதனங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஆய்வு நடைபெற்றுக் கொண்டிருப்பது குறித்தும் நாம் பார்த்தோம். ஆகவே இவைதான் முக்கியமான மூன்று இந்த 2025இல் நடைபெற்று கொண்டிருக்கும், இதுவரை இந்த மே மாதம் வரை நடைபெற்று கொண்டிருக்கும் மிக முக்கியமாக ஜெனரல் சயின்ஸில் சாதாரண அறிவியலை பொறுத்த வகையில் நடைபெற்று கொண்டிருக்கும். முக்கியமாக சாதாரண அறிவியல் என்றால் மருத்துவத்துறை, இதனையும் நாம் உள்ளே நுழைக்கலாம். மேலும் சாதாரணமாக பொது அறிவியலில் நடைபெற்று கொண்டிருக்கும் முக்கியமான நிகழ்வுகள் ஆகும். என்றாலும் இது தொடர்பாக தொடர்ந்தும் கிரிட்டிசிசம் செய்யப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த அறிவியலின் இந்த முன்னேற்றங்கள் இப்படியே சென்றால் மனித சிந்தனைக்கே ஒரு மிகவும் சவாலான ஒன்றாக மாறிவிடும் மற்றும் மனிதன் என்பவனின் தனித்துவம் கூட இதனால் பாதிக்கப்படும். அடுத்தது இது சில வேளை வேறு வழியில், அதாவது நெகட்டிவாக சென்றால் அது நாம் என்னென்ன பாசிட்டிவ் விளைவுகளை எதிர்பார்க்கிறோமோ அவற்றை தராமல் முற்றுமுழுதாக மனித இனத்திற்கே தீங்காக அமைந்துவிடும் போன்ற விவாதங்கள் தொடர்ந்தும் முன்வைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. என்றாலும் அறிவியலின் இவ்வாறான முன்னேற்றங்களை நாம் தடுக்க முடியாது. அறிவியல் தொடர்ந்தும் வளர்ந்து கொண்டேதான் இருக்கும். இப்பொழுது இந்த வருடம் நாம் காணும் அறிவியல் கண்டுபிடிப்புகள் அல்லது இந்த வருடம் நாம் என்ன என்ன அறிவியல் முன்னேற்றங்களை அனுபவிக்கின்றோமோ அது அடுத்த வருடம் வேறு விதமாக மாறியிருக்கலாம். இப்பொழுது லேட்டஸ்டான ஃபோன்கள் வந்து கொண்டே இருக்கின்றன தானே, அவற்றில் லேட்டஸ்டான கருவிகள் பொருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றன தானே. கேமராக்கள் ஃபோன்களில் எப்பொழுதுமே கேமராக்கள் வடிவமைப்பு மெருகூட்டப்பட்டு கொண்டு தானே இருக்கின்றது. அது மாதிரி அறிவியலில் புதிய புதிய கண்டுபிடிப்புகள் அல்லது ஏற்கனவே உள்ள கண்டுபிடிப்புகள் மெருகூட்டப்பட்டு கொண்டே இருக்கும் என்பது ஒரு முக்கியமான விடயமாகும். ஆகவே இந்த வீடியோவின் ஊடாக நீங்கள் இந்த 2025இல் முக்கியமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் general science மற்றும் மருத்துவ உலகில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் முக்கியமான அந்த கண்டுபிடிப்புகள் மற்றும் அப்டேட்ஸ்களை பார்த்தீர்கள். தொடர்ந்தும் இது மாதிரியான சிறப்பான வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.